இலங்கை வாழ் மக்களே, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் எம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீர்களா? மறுபடியுமாக ஆறுதலின் உணவு மைய அமைப்பானது பசித்தோர் பசி ஆற்றுவதற்காக களமிறங்கி இருக்கிறது. இந்த சேவையானது ஆறுதலின் உணவு மைய அமைப்பிற்கு புதிதல்ல. கடந்த 2021 ஜூன் மாதம் பசித்தோர் பசி ஆற்றுவதற்கென்றே ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த ஆறுதலின் உணவு மைய அமைப்பு. அன்று தொடக்கம் இன்று வரை பல பட்டி தொட்டி பட்டணங்கள், கிராமங்கள் என்று பல தங்குதடைகளை தாண்டி செயலாற்றி வருகிறது. உலர் உணவு பொதிகள், சமைத்த உணவு, வாழ்வாதார உதவிகள் என்று பல உதவிகளுடன் இந்த ஆறுதலின் உணவு மைய அமைப்பானது இயங்கிக் கொண்டு வருகிறது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் கருத்தில் கொண்டு அவர்களுக்கு உதவி வருகிறது. நீங்களும் உதவ வேண்டும் எனும் உள்ளமுடையவரா? அப்படியானால் இந்த திரையில் காணும் இலக்கத்திற்கு எம்மை நீங்கள் தொடர்பு கொண்டு உதவிகளை செய்ய முடியும். உண்மைக்கு முதலிடம். நீங்கள் கொடுக்கும் உதவிகளை ஆறுதலின் உணவு மைய அமைப்பானது பெற்றுக்கொண்டு அதை செயல்படுத்துகிறதை நீங்கள் காணொளி வாயிலாக மற்றும் இந்த ஆறுதலின் உணவு மைய அமைப்பிற்கென்று ஒரு குரூப், வாட்ஸ்அப் குரூப் இயங்கிக் கொண்டு வருகிறது. அதிலும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த அமைப்பின் தலைமை அலுவலகமானது மட்டக்களப்பு சத்திரகொண்டான் பகுதியில் இருக்கிறது. தொலைபேசி மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் உதவ விரும்பினால் ரெண்டு வழிகளில் நீங்கள் உதவலாம். ஒன்று, பணம் கொடுத்து உதவலாம். இரண்டு, பொருள் கொடுத்து உதவலாம். பொருள் என்றால் உலர் உணவு. இப்படியான உதவிகளை நீங்கள் எங்கள் வங்கி மூலமாகவோ அல்லது நேரடியாக வந்து நீங்கள் செய்ய முடியும். எங்களை தொடர்பு கொள்ள திரையில் காணும் இலக்கத்திற்கு எங்களை அழையுங்கள்.
எங்களுடைய அலுவலக இலக்கமானது 0742351271 என்கிற இலக்கத்துக்கு அழையுங்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற காணொளியானது நேற்றைய நாளிலே சமைத்த உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டது. இதற்கு உதவி செய்த ஒவ்வொரு கரங்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.